இந்த ஆவாரம் பூவை இந்த பிள்ளையார் நோம்புல பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா அந்த ஆவாரம் பூவை நாம் எந்த தெய்வத்துக்கும் நாம் சூட்டுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளையார் நோம்புல மட்டும் நாம் ஏன் அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. ஆவாரம் பூ ஒவ்வொரு பூவும் இருபத்தி ஓரு பாகங்களை கொண்டது. பூவோட அடியில் முதல்ல தோன்ற ரெண்டு பச்சை இதழ், அதற்கு மேலே மூணு கூர்மையான இதழ், அதற்கு மேலே அஞ்சு மஞ்சள் இதழ், அதற்கு மேலே மூன்று மரகத மரகத காம்பு இருக்கும், அதுக்கு மேலே நான்கு மரகத குச்சிகள் இருக்கும், அதுக்கு மேலே மகரந்த பையோட கூடிய மூன்று காம்பு இருக்கும், நடுவுல நீண்ட சூலகம் அப்படின்னு சொல்லப்படுற விதை பை இருக்கும். இதுதான் இந்த இருபத்தி ஓரு பாகங்கள் ஆகும். இந்த இதை விளக்குறதுக்கு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல், ஒக்க பிறந்தவர் இருவர், உடன் பிறந்தவர் மூவர், செக்கச் சிவந்தவர் ஐவர், செவ்வாழை மூன்று, நமரி வாழை நான்கு, பச்சை பாம்பு ஒன்று, படமெடுத்த பாம்பு மூன்று அப்படின்னு அந்த பாடல் வரிகள் வரும். அந்த எல்லாவற்றையும் அந்த எண்ணிக்கைகளை கூட்டினா இருபத்தி ஒன்று என்பது வரும். இந்த இருபத்தி ஓரு பகுதிகளை கொண்ட ஆவாரம் பூக்களை கொண்டு இருபத்தி ஒரு விரக்கடை இருக்கிற, அதாவது இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் நீளம் கொண்ட ஆவாரம் குச்சி எடுத்து ஒரு முனையில பூக்களை கொத்தா கட்டி நெற்கதிர், வெள்ளை நிற பஞ்சு பூக்களை கொண்ட கண்ணுப்புல பூக்கொடி இதையெல்லாம் சேர்த்து கட்டி வைப்பாங்க. இதனுடைய கருத்து, நல்ல விளைச்சலை தந்து தானியங்களையும் காய்கறிகளையும் பூக்களையும் இலைகளையும் பழங்களையும் தந்து அருள் புரிய வேண்டும் விநாயக பெருமானே என்று இறைவனை வணங்குவதற்காக இதெல்லாம் சேர்த்து கட்டப்படுகிறது.
High quality diamonds, unique designer collection, precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
ஹரி ஓம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் சமூக நகரத்தார் பெருமக்களுக்கு என் மகிழ்வான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொளியில் பிள்ளையார் நோன்பு ஏன் கொண்டாடுகிறோம், எப்படி கொண்டாடுகிறோம், எதற்காக கொண்டாடுகிறோம் என்பதை பற்றிய விவரங்களை காணுவதுதான் இந்த காணொளி. நகரத்தார்கள் பிள்ளையாரையும் முருகபெருமானையும் அண்ணாமலை அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மையும் ஒரு சேர வணங்குவதற்கு எடுத்துக்கொண்ட விரதம்தான் பிள்ளையார் நோன்பு விரதமாகும். வணங்கினால் எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும். சஷ்டி விரதம் நம்முடைய முருகபெருமானுக்கே உரியது என்றாலும் விநாயகருக்கும் இவ்விரதம் சால பொருந்தும். புராணங்கள்ல இவ்விரதம் வர ஒரு காரணம் இருக்கு. இது பலருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனா நம்ம நகரத்தார்கள்ல இந்த பிள்ளையார் நோன்பு வந்ததற்கான காரணத்தை நிறைய முறைகள்ல சொல்றாங்க. என்னன்னா, அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாணிபம் செய்வதற்காக கடல் கடந்து நாட்டு ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு போனாங்க. அப்படி அவங்க போகும்போது அவங்களுக்கு அவங்க ஒரு இடம் போகும்போது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது. அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நம்ம இறைவனை வணங்குறாங்க, முருகபெருமானையும் விநாயகரையும். அப்போது அந்த கடல் சீற்றத்தினால எத்தனை நாள் போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அந்த பயத்தில் நாம் கடலுக்குள்ளே எத்தனை நாள் இருப்போம், கப்பலுக்குள்ளே எத்தனை நாள் இருப்போம் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நூலிலையை எடுத்து வச்சு எத்தனை நாள் நாம் வந்து இதுக்குள்ளே இருப்போம், நம்ம எப்போ கரை சேருவோம், முருகா விநாயக பெருமானை என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்து வைத்த இலைகளுடைய எண்ணிக்கை தான் இருபத்தோரு இருபத்தி ஒன்று. அதனால தான் இருபத்தி ஓரு இலை வைத்து இந்த பிள்ளையார் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கம். அந்த இருபத்தி ஓராவது நாள் அவங்க கரை சேர்ந்துட்டதாகவும் ஒரு கதை இருக்கு. ஆனா இப்ப நம்ம இந்த புராணத்துல சொல்லக்கூடிய கதை வந்து வேற மாதிரி. என்ன அப்படின்னா, சிவபெருமானும் பா பார்வதி அம்மையாரும் சதுரங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி விளையாட்டு விளையாடிட்டு இருக்கும்போது விஷ்ணு பகவான் தவறா சில விஷயங்களை எல்லாம் சிவபெருமானுக்கு சாதகமா சொல்லிடுறாரு. இதனால கோபம் அடைந்தாள் பார்வதி தேவி. உடனே அவ என்ன பண்ணா, விஷ்ணு பகவானுக்கு சாபம் எடுத்தார். அப்போ சிவபெருமான் சொல்றார், பா விஷ்ணு, நீ வந்து இதுக்காக கவலைப்பட வேண்டாம், இதற்கும் ஒரு வழி இருக்கு. கஜமுகாசுரன் வதம் செய்கிற நாளுல உனக்கு இந்த சாபத்துல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த நாள் எப்போ வரும்னு விஷ்ணு பகவானும் காத்துக்கிட்டே இருக்கார். அப்படி விநாயக பெருமான் கஜமுகாசுரனை வதம் செய்த நாள், அந்த நாள்ல வதம் செய்து விட்டு வருகிறார். விஷ்ணுவும் அவருக்கு எதிரில் வர்றார். இப்ப ரெண்டு பேரும் சந்திக்கிற பொழுது அவருடைய சாபம் நீங்க பெறுகிறது. அப்படி விநாயகரும் விஷ்ணுவும் சந்தித்த நாள் சஷ்டி திதியும் சதய நட்சத்திரமும் சேர்ந்த மார்கழி மாதம். அந்த நாள்ல விஷ்ணு ஒரு விரதம் ஆரம்பிச்சாரு. அந்த விரதத்தை தான் விநாயக சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்றோம். எவர் ஒருவர் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க எல்லா கஷ்டங்கள்ல இருந்து விடுபடுறதோடு மட்டும் இல்லாம சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறப்பாய் வாழ்வர் என்பது ஐதீகம். அதனால தான் நகரத்தார்களாகிய நாமும் இந்த நாள்ல நம்ம பிள்ளையார் நோன்பை கொண்டாடுறோம். நகரத்தார்களாகிய நாம் தனவணிக பெருமக்கள், தொன்று தொட்டு பிள்ளையார் வழிபாட்டை முறைப்படி செய்து வருபவர்கள். நம் மரபினர் அனைவரும் பொதுவாக வைத்து வணங்குற விநாயகரை மரகத விநாயகர் அப்படின்னு சொல்றோம். அது கல்வெட்டுக்கள், வரலாற்று நூல்களும் அதைத்தான் சொல்லுது. ஆண்டுக்கு ஒரு முறை மார்கழி மாதத்து சுக்லபக்ஷ சஷ்டி நாள்ல பிள்ளையார் நோன்பு என்னும் பெயர்ல குடும்ப வழிபாட குடும்ப விரதமாக இந்த வழிபாட்டை நகரத்தார்கள் நாம நிகழ்த்தி வருகிறோம். இவ்வழிபாடு எந்த காலத்துல இவர்களை நம்மளால மேற்கொள்ள பெற்றது, இவ்வழிபாடை எப்போதுலேருந்து நாம் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு பழங்காலத்திலிருந்து நிகழ்ந்து வருகின்ற ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. இந்த வழிபாடு குடும்ப ஒற்றுமை மற்றும் பிரச்சனைகள்ல இருந்து விடுபெற்று ஒற்றுமை ஆவதற்கு துணை செய்கிற ஒரு விரதமே இந்த பிள்ளையார் நோன்பு விரதம்.
இந்த பிள்ளையார் நோன்பை கடல் கடந்து செல்ற தங்களுடைய கணவர், பிள்ளைகள், உறவினர்கள் கடல் இடர்பாடுகள்ல இருந்து பத்திரமா திரும்பி வரணும் அப்படிங்கிற கருத்திலையும், பிள்ளை பேரு சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படிங்கிற மாதிரி சஷ்டி விரதம் இருந்தால் கருப்பையில் கரு வளரும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த கார்த்திகை தீபத்தன்று தொடங்கி இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து மாலையில தினம் விளக்கேற்றி சுவாமியை வழிபட்டு விரதம் மேற்கொண்டு வந்தனர். அப்படி இந்த விரதத்தை முடிச்சு அந்த விரதம் மேற்கொள்றாங்க இல்லையா, ஒவ்வொரு நாளும் இரவு மட்டும் உணவு சாப்பிட்டு அந்த விரதத்தை மேற்கொண்டாங்க. ஒவ்வொரு நாளும் பசுஞ்சாணம், மஞ்சள், சந்தனம், களிமண் இதுல ஏதாவது ஒன்றுல பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அருகம்புள்ள அதுல சொருகி குத்து விளக்கேற்றி வழிபட்டு பின்னர் விரதத்தை முடித்து வந்தனர். இருபத்தி ஓராவது நாள் மாவிளக்கு மாவுல பிள்ளையார் பிடித்து, அந்த மாவிளக்கு மாவு தான் கருப்பட்டி மா கருப்பட்டி மாவு. அந்த மாவுல பச்சரிசி மாவுல கருப்பட்டியை பாகு காய்ச்சி அதை நல்லா பிசைஞ்சு எடுக்கிற அந்த மாவு தான் கருப்பட்டி மாவு. இந்த மாவிளக்கு மாவுல பிள்ளையாரை பிடிச்சு இருபத்தி ஓரு நூல் சேர்த்த திரி வச்சு நெய்யில தோய்த்து சுடரேற்றி விநாயகராகிய மாவு பிள்ளையார்ல முருகராகிய திரியில சக்தியாகிய நெய்யை தோய்த்து சிவனாகிய சுடரை ஏற்றி அச்சுடரோட உண்பாங்க. இருபத்தி ஓரு நாட்களும் இருபத்தி ஓரு வகையான நெய்வேத்தியங்களை செஞ்சாங்க. பின்னர் இந்த இருபத்தி ஓரு நாள்கள்ல செஞ்ச இருபத்தி ஓரு நெய்வேத்தியத்தையும் வச்சு படைச்சாங்க. இருபத்தி ஓரு நாட்கள்ல கெட்டு போகாத பண்டங்களை மட்டுமே செஞ்சாங்க. ஆனா இப்ப நாம நம்முடைய காலப்போக்குல இந்த இருபத்தி ஓரு நாட்களும் நம்ம விரதம் இருக்க முடியாததுனால பிள்ளையார் நோன்பு அன்னைக்கு ஐந்து விதமான பொரிகளை பொரிச்சு கருப்பட்டி பணியாரம், வெள்ளை பணியாரம், வடை இதையெல்லாம் செய்து நம்ம நெய்வேத்தியமாக வைத்து இந்த பிள்ளையார் நோன்பை கொண்டாடுறோம். சரி, இந்த இருபத்தி ஒரு பலகாரங்கள் எதை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? நெற்பொறி, அவள் பொறி, எள்ளு பொறி, கம்பு பொறி, சோளப்பொறி, கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, தேங்காய் பூ உருண்டை, தேன் குழல் கை முறுக்கு, முள்ளு முறுக்கு, அதை மகிழம்பூ முறுக்குன்னு சொல்லுவோம், பெரண்டை முறுக்கு, உருண்டை சீடை, இனிப்பு சீடை, சீப்பு சீடை, மனோகரம், மனோகரம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மனோகரம், மாவுருண்டை, எள்ளு தட்டை, தட்டைன்னு சொல்லுவோம், கருப்பட்டி பணியாரம். இந்த கருப்பட்டி பணியாரம் மட்டும் இருபத்தி ஒரு இருபத்தி ஓராவது நாள் அன்னைக்கு செய்யக்கூடியது. இந்த இருபத்தி ஒன்றுமே எல்லா இடத்துலையும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அந்தந்த ஊர்களில் என்னென்ன பொருள் கிடைக்குமோ அதற்கேற்ப இந்த இருபத்தி ஓரு பலகாரமும் மாறுபடும். இருபத்தி ஓரு நாட்களும் விரதம் இருந்து இந்த விரதம் முடிந்ததற்கு அடையாளமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நூலாக இலை எடுத்து வைப்பாங்க.
இந்த இருபத்தி ஒரு நூல்களையும் சேர்த்து ஒரே திரியா செய்து விரக்கடை அளவு இந்த ரெண்டு இந்த மாதிரி இந்த விரக்கடை ரெண்டு சென்டிமீட்டர் நீளத்தில் வெட்டி மாவு பிள்ளையாரில் முக்கால் திரியை உள்ளே வச்சு பிடிச்சு பிள்ளையாராக வழிபட்டு இந்த திரியை நெய்யில் தோய்த்து சுடரேற்றி சுடர் அணையாமல் வாயில் போட்டு உண்டு பிள்ளையாரையும் முருகனையும் அம்பிகையையும் ஈஸ்வரனையும் தம் உடம்பில் சேர்த்து கொண்ட விரதம்தான் இந்த பிள்ளையார் நோன்பு விரதம். அன்று வீடு மொழுகி நடுவீட்டு கோலம் போட்டு இறைவனை வழிபடுவது வழக்கம். சாமி வீட்டு சுவத்துல சுவடி கயிற்றுனால தும்பு பிடித்து தேர்கோலம் போடுவாங்க. பூஜை அறையில விளக்கு வைக்கிற இடத்துலையும் பிள்ளையார் வைக்கிற இடத்துலையும் நடுவீட்டு கோலம் அப்படின்னு சொல்லப்படுகிற கோயில் கோலம், நான்கு பக்கம் கோபுரங்களும் நான்கு மூலையில வாழை மரம் கட்டியதாக வாழைப்பூவும் நடுவுல நான்கு பகுதிகளாக பிரித்து பிள்ளையார், முருகன், சிவன், அம்பிகை ஆகிய நான்கு கடவுளருக்கு நான்கு சக்கரங்கள், இல்லைன்னா நடுவுல ஒரே சக்கர கோலம் போடப்படும். இந்த கோலத்துல தான் பீடத்தை வச்சு விநாயகர் சிலை இல்லைன்னா படம் வைத்து கும்பிடுவோம். இந்த பிள்ளையார் நோம்புக்குன்னு தனியாக ஒரு விளக்கு இருக்கு. இந்த பிள்ளையார் நோன்பு விளக்க வைக்கிறதுக்கு முக்காலி இருக்கும். அந்த முக்காலி வைக்கிறதுக்கும் ஒரு சக்கர கோலம் போட்டு வைப்பது வழக்கம். அப்போ ரொம்ப முக்கியமாக ஆவாரம் குச்சியில் செண்டு மாதிரி கட்டி பிள்ளையாருக்கு ரெண்டு பக்கமும் வைப்போம். அந்த செண்டில் ஆவாரம் பூ, அப்புறம் கண்ணு பிள்ளை பூ, இரண்டு, அதுக்கப்புறம் நெற்கதிர், இது எல்லாம் கண்டிப்பாக அதில் சேர்த்து கட்டி இருப்பாங்க. இந்த ஆவாரம் பூவை இந்த பிள்ளையார் நோம்புல பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா அந்த ஆவாரம் பூவை நாம் எந்த தெய்வத்துக்கும் நாம் சூட்டுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளையார் நோம்புல மட்டும் நாம் ஏன் அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்குது. ஆவாரம் பூ ஒவ்வொரு பூவும் இருபத்தி ஓரு பாகங்களை கொண்டது. பூவோட அடியில் முதல்ல தோன்ற ரெண்டு பச்சை இதழ், அதற்கு மேலே மூணு கூர்மையான இதழ், அதற்கு மேலே அஞ்சு மஞ்சள் இதழ், அதற்கு மேலே மூன்று மரகத மரகத காம்பு இருக்கும், அதுக்கு மேலே நான்கு மரகத குச்சிகள் இருக்கும், அதுக்கு மேலே மகரந்த பையோட கூடிய மூன்று காம்பு இருக்கும், நடுவுல நீண்ட சூலகம் அப்படின்னு சொல்லப்படுற விதை பை இருக்கும். இதுதான் இந்த இருபத்தி ஓரு பாகங்கள் ஆகும். இந்த இதை விளக்குறதுக்கு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல், ஒக்க பிறந்தவர் இருவர், உடன் பிறந்தவர் மூவர், செக்கச் சிவந்தவர் ஐவர், செவ்வாழை மூன்று, நமரி வாழை நான்கு, பச்சை பாம்பு ஒன்று, படமெடுத்த பாம்பு மூன்று அப்படின்னு அந்த பாடல் வரிகள் வரும். அந்த எல்லாவற்றையும் அந்த எண்ணிக்கைகளை கூட்டினா இருபத்தி ஒன்று என்பது வரும். இந்த இருபத்தி ஓரு பகுதிகளை கொண்ட ஆவாரம் பூக்களை கொண்டு இருபத்தி ஒரு விரக்கடை இருக்கிற, அதாவது இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் நீளம் கொண்ட ஆவாரம் குச்சி எடுத்து ஒரு முனையில பூக்களை கொத்தா கட்டி நெற்கதிர், வெள்ளை நிற பஞ்சு பூக்களை கொண்ட கண்ணுப்புல பூக்கொடி இதையெல்லாம் சேர்த்து கட்டி வைப்பாங்க. இதனுடைய கருத்து, நல்ல விளைச்சலை தந்து தானியங்களையும் காய்கறிகளையும் பூக்களையும் இலைகளையும் பழங்களையும் தந்து அருள் புரிய வேண்டும் விநாயக பெருமானே என்று இறைவனை வணங்குவதற்காக இதெல்லாம் சேர்த்து கட்டப்படுகிறது.
ஆவாரம் பூவில் இருபத்தி ஒரு பாகம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதை நம்ம ரியலாக பார்த்துடலாமா? இதுதான் ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூவில் முதல்ல ஒக்க பிறந்தவர் இருவர்னு சொன்னோம். இது இருக்கு பாருங்க, இந்த ஆக கீழே இருக்கு இல்லையா, இது ரெண்டும் தான் ஒக்க பிறந்தவர் இருவர், ஒக்க பிறந்தவர் இருவர். அதுக்கப்புறம் உடன் பிறந்தவர் மூவர். இது இருக்கு ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது மூணு ஒக்க பிறந்தவர். அதுக்கடுத்து செக்க சிவந்தவர் ஐவர்னு சொல்கிறோம். அதுதான் இந்த இதழ் பாருங்க, ஒன்று, இந்த இதழ் ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு. இந்த அஞ்சும் தான் செக்க சிவந்தவர் ஐவர். அப்புறம் செவ்வாழை மூன்று, இது இருக்கு பாருங்க, இதில் இருக்கு இங்கே ஒன்று ரெண்டு மூணு, அதை தான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு, இது செவ்வாழை மூன்று. நமரி வாழை நான்கு, இது உள்ளே இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நமரி வாழை நாலு. இந்த நாலு தான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு. அதுக்கு அடுத்தது நான் பச்சை பாம்பு ஒன்று, இது இருக்கு பாருங்க, இதுதான் பச்சை பாம்பு. இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பாம்பு எங்கே இருக்குது, இது இருக்கு பார்த்தீங்களா, இதான் பச்சை பாம்பு. பச்சை நிறத்தில் இருக்கு இல்லையா, இது பச்சை பாம்பு. அதுக்கடுத்து படம் எடுத்த பாம்பு, நல்ல இது உள்ளார இருக்கும், நல்லா கிளியராக பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் பச்சை பாம்பு. படம், இது பச்சை பாம்பு, இது படம் எடுத்த பாம்பு. பச்சை பாம்பு ஒன்று, படம் எடுத்த பாம்பு மூன்று. அதை தான் இங்கே வச்சிருக்கேன் பாருங்க, சின்னதாக இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். அது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதுதான் இங்கே இருக்கு. ஆக இந்த இருபத்தி ஓரு பாகங்கள் கொண்டது தான் ஆவாரம் பூ. இதுதான் பிள்ளையார் நோம்புல மிகவும் முக்கியமான ஒன்று. அன்னைக்கு விளக்கேற்றி வச்சு பிரசாதங்களை எல்லாம் பரப்பி வச்சு குடும்பத்தோட தலைவர் தலைப்பாகை கட்டி கொண்டு பிள்ளையாரை விழுந்து வணங்கி முதல் இலையை எடுத்து சுடரேற்றி பிள்ளையார் இலை அப்படின்னு சொல்லி அவங்க முதல்ல உட்கொள்வாங்க. அதுக்கப்புறம் தெற்கு பக்கமாகவோ அல்லது மேற்கு பக்கமாகவோ அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு இலையாய் எடுத்து நெய் தோய்த்து சுடர் ஏற்றி மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு வயதுக்கு ஏற்றாற் போல மூத்தவங்களுக்கு முதல்ல, அப்புறம் இளையவர்களுக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு வருவாங்க. இதில் கை குழந்தையை வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் குழந்தை வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் இரண்டு இலைகள் கொடுப்பது வழக்கம். எல்லாரும் இலை எடுத்து முடிச்சிட்ட பிறகு குடும்பத் தலைவர் தனக்குன்னு ஒரு இலையை எடுத்துக்குவார். இந்த இலை மாவு மாவுல மட்டும் எடுக்கணும், கருப்பட்டி மாவுல எடுத்துக்கிறது வழக்கம். சில இடத்துல திரட்டுப்பால்லையும் எடுத்துக்கிறது உண்டு. ஆனால் இந்த ரெண்டுமே கிடைக்கல, அந்த இடத்துல இருக்கோம், வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கோம், எங்களுக்கு அது கிடைக்கலனா கூட ஒரு வாழைப்பழத்திலையாவது நம்ம இலை எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பிள்ளையார் நோன்பு கடைபிடிப்பது நகரத்தார்களுக்கே ஒரு தனி சிறப்பான ஒன்று. அதனால ஒவ்வொருத்தரும் இலை எடுத்துக்கிறதுல இருந்து மாறாம இந்த நேரத்துல இலை எடுத்துக்கணும். இருக்கிறான், அவன் அருளாலே எல்லாம் செழிக்கிறது என்பது நம்ம நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் அறிந்ததே. அதனால தான் நம்ம நகரத்தார்கள் ஒன்று கூடி கூட்டு பிரார்த்தனையாக இந்த பிள்ளையார் நோன்பை கொண்டாடுகிறோம். வெளியூர்ல, வெளிநாடுகள்ல, வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க, அங்கங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே கல்யாண மண்டபத்திலேயோ அல்லது நகரத்தார் சங்கங்கள்லேயோ இந்த பிள்ளையார் நோன்பை கொண்டாடுறோம். அப்படி அந்த பிள்ளையார் நோன்பு கொண்டாடுற இடத்துல ஒவ்வொருத்தரும் போய் இலை எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இலை எடுத்துக்கிட்டு பிள்ளையார் நோன்பை கொண்டாடினால் நம்முடைய நகரத்தார் பெருமக்கள் அத்துணை பேரும் வளம் நலம் பெற்று மகிழ்வோடு வாழ்ந்து இனியும் வருகின்ற சமுதாயத்திற்கு சிறப்பு பெறுகின்ற வகையில ஒவ்வொருத்தரும் இந்த விட பிள்ளையார் நோன்பை கொண்டாட வேண்டும். மேலும் இந்த பிள்ளையார் நோன்பை என்ன சொல்றேன்னா, பார்வதி பரமசிவனுடைய பிள்ளைகளான விநாயகர், முருகப்பெருமான் இந்த இரு பிள்ளைகளும் பிள்ளையார்கள் அப்படிங்கிறது தான் பிள்ளையார் நோன்பு, பிள்ளையார் பிள்ளைகள் நோன்பு, பிள்ளையார் நோன்பு என்று ஆனது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுகிறார்களாகவே இந்த நோன்பினை மேற்கொண்டு எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன்.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.